இவர்களுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தையை கர்த்தர் சொல்ல அதை எசேக்கியேல் கேட்டு அவன் சொல்லுகிறான். ஏன் கர்த்தர் நேரடியாக சொல்லியிருக்கலாமே? ஒரு ஆள்கிட்ட சொல்லி நான் சொல்ல சொல்ல சொல்லுப்பான்னு சொல்றதுக்கு ஏன் அவர் நேராக சொல்லியிருக்கலாமே? ஏன் அவர் நேராக சொல்லவில்லை? ஆனால் பூமி மனிதருக்குரியது. பூமியில ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய மனிதர்கள் வழியாகத்தான் அவர் கிரியை செய்கிறார். ஆகவேதான் இந்த வார்த்தைகளை பேசு, தீயும் தீமையும் தீமையை பிணைக்கிற மனிதர்களும் தங்கள் இடத்திலே இல்லாமல் போகும்படி நான் அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவேன். பயந்து போயிட்டார். இது ஒரு சம்பவம் தான் நீங்க படிச்சீங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி ஓராயிரம் சம்பவங்களை பார்ப்பீர்கள். கர்த்தருடைய வாய் திறக்கிற வரைக்கும் தான், வார்த்தைகள் வெளியே வர்ற வரைக்கும் தான் சாத்தான் தன்னுடைய வல்லமையை வெளியே காட்ட முடியும். தேவ ஜனம் எழும்பிவிட்டால் அவர்கள் தங்கள் வாலை சுருட்டி கொண்டு ஓடித்தான் ஆக வேண்டும். அப்புறம் பயப்படுவானா பயப்பட மாட்டானா சொல்லுங்கள். இவன் கத்தி எடுக்க மாட்டான், சண்டைக்கு வர மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். தீர்க்க தரிசனம் உரைக்கவான்னு சொன்னாலே ஓடிடுவான். தீர்க்க தரிசனம் சொல்லிடுவோமா, அவ்வளவுதான், ஓடிடுவான் பிசாசு. ஏன்னா தீர்க்க தரிசனம் கொல்லும். அதே தீர்க்க தரிசியை கர்த்தர் அழைத்து எசேக்கியேலுடைய புஸ்தகத்தில் நீங்க பாக்குறீங்க, 37வது அதிகாரத்துல இதே மாதிரி தான் அவரை ஆவில எடுத்துக்கொண்டு போய் அவர் சரீரத்திலிருந்து அவருடைய ஆவி புறப்படுகிறது. இந்த ஆவி புறப்பட்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கிலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். அது உலர்ந்து போன எலும்புகள், உலர்ந்து போன எலும்புகள் அல்லவா, அந்த பள்ளத்தாக்கில் நிரப்புகிறார். நீங்க வீட்டுல போய் நீங்க ரூம்ல போய் படிச்சு பார்க்கணும். இதெல்லாம் நான் நமக்கு நேரம் இல்லாதனால வேகமா சொல்லிட்டு போறேன். பள்ளத்தாக்கில் நிரப்புகிறார். பார்க்கிறார், சுத்திலும் எலும்பு. அது ஸ்கெலிட்டன் என்று சொல்லுகிற எலும்பு கூடாகவும் இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னால செத்தது, காஞ்சு போய் வறண்டு போய், கை வேற கால் வேற, எவன் கை எவன் காலு ஒன்னும் தெரியல. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு, குவியல் குவியலா கிடக்கு. கர்த்தர் அங்கே போய் நிறுத்தி, எசேக்கியேலே, இந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரை என்றார். அவர் சொன்னார், இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். உயிரடையுமா? எசேக்கியேல் அதற்கு ஞானமாய் ஒரு பதிலை சொன்னார். தேவரீர் ஒருவரே அதை அறிவீர், எனக்கு தெரியாதையா. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், அதை எப்படி உயிரடையும்னு சொல்லுவோம். நான் இந்த ஒரு 40 வருஷ ஊழிய அனுபவத்துல நான் கற்றுக்கொண்ட ஒரு பெரிய பாடம் என்னன்னா, கர்த்தர் ஏதாவது சொன்னா நீங்க கண்ணை மூடிட்டு ஆமான்னு சாமி போட்டுறணும். எதையாவது எதிர்த்து பேசி இது எப்படி அதை எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க வாயால இதை ஒத்துக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் செய்து விடுவார். இது எதுக்கு கஷ்டம்? நான் புரிந்து கொண்ட அதுதான். அவர் ஏதாவது கேட்டா, ஆமா ஆண்டவர் நீங்க என்ன சொல்றீங்க, நடக்குமா, உங்களுக்கு தான் தெரியும் சொல்லிடணும். நீங்க உங்களுடைய ஞானத்தை இங்கே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நீங்க இனிமே ஆண்டவரோட பேச போறீங்க, எப்படி பழகணும்னு சொல்றேன். ஒரு மனிதனிடத்துல பேசினா நம்ம ஆலோசனை சொல்லலாம், இல்லைங்க வேணா இப்படி செஞ்சு பாருங்களேன். ஆண்டவர்கிட்ட பேசவே கூடாது. நடக்குமா, நீங்க சொன்னா நடக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சு கதை.